உலகையே திரும்பி பார்க்க வைத்த ஒற்றை பென்குயின். இந்த வீடியோ பல ஆண்டுகள் கழிச்சு வைரலானது ஏன்? அதே போல இந்த பென்குயினுடன் கிரீன்லாந்து நோக்கி நடந்து சென்ற ட்ரம்ப், இதெல்லாம் எதற்கு? இதை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சில வீடியோக்கள் உடனே வைரல் ஆகும், சில வீடியோக்கள் காலம் எடுத்துக்கொண்டு சரியான நேரத்துல உலகத்தை தாக்கும். அப்படித்தான் இப்போது ரெண்டாயிரத்தி ஏழுல எடுக்கப்பட்ட ஒரு டாக்குமெண்ட்ரியின் பென்குயின் வீடியோ தான் இணையத்தை ஆக்கிரமித்துள்ளது. அதே போல இந்த வீடியோ அனைவரையும் கவர்ந்துள்ளது.
Oh, penguin, my friend, don't be sad. Why do you go alone? Oh, the world is loud, yeah, you stay quiet. Snow falling heavy, you don't fight it. Oh, penguin, oh, penguin, oh. Everyone follows the familiar way. You turn your back and slowly stray. No voices calling, no hands to hold, just open land and air so cold. Maybe you're tired of the same old sound. Maybe you needed quieter ground. Oh, penguin, my friend, don't be sad. Why do you go all alone? Mm. I see my shadow in the way you move, saying so much without having to prove. Oh, penguin, oh, penguin, oh.
என்னன்னா ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வெளியான Encounters at the End of the World என்ற டாக்குமெண்ட்ரி அண்டார்டிகாவில் வாழும் மனிதர்கள், விஞ்ஞானிகள் மற்றும் இயற்கையை மையமாக வைத்து எடுக்கப்பட்டது. இந்த படத்தை இயக்கியவர் ஜெர்மன் இயக்குனர் வார்னர் ஹெர்சாக். படம் வெளியான போது பல விஷயங்கள் பேசப்பட்டாலும் அதுல இடம்பெற்ற ஒரு சிறிய பென்குயின் காட்சி அப்போது பெரிதாக கவனிக்கப்படவில்லை என்று தான் சொல்லணும். அண்டார்டிக் கண்டத்தின் கரையோரங்களில் காணப்படும் சிறிய கருப்பு வெள்ளை நிறமுடைய அடேலி பென்குயின் கூட்டத்தை அந்த படத்தின் இயக்குனர் வெர்னர் ஹெர்சாக் பார்த்துள்ளார். அப்போது அந்த கூட்டத்தில் இருந்த எல்லா பென்குயின்களும் தங்களை காத்துக்கொள்ள கடல் பகுதியை நோக்கி படையெடுத்து ஓடிச்சு. அப்போது ஒரு பென்குயின் மட்டும் மற்ற பென்குயின்களுக்கு மாறாக எழுபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மலைப்பகுதியை நோக்கி சென்று அப்படி சென்ற அந்த பென்குயினுக்கு அந்த இடத்துல உணவு கிடையாது, உயிர் வாழ முடியாது. இறுதியில அது மரணத்தையே சந்திச்சது. இந்த நிகழ்வு உலகத்தையே குழப்பத்திலும் அதிர்ச்சியிலும் ஆழ்த்தியது. அதே போல அந்த பாதையில உணவும் கிடையாது, உயிர் வாழ வாய்ப்பும் குறைவு. அதாவது அங்கு சென்றால் உயிரோடு வாழ முடியாது என்று தெரிந்தும் அந்த பயணத்தை தேர்வு செய்து தைரியமாக அந்த மலையை நோக்கி நடந்தது மிகப்பெரிய ஆச்சரியம்தான். இந்த வீடியோவை தற்போது பார்த்த பகிர்ந்த சிலர் இந்த பென்குயின் மனச்சோர்வு காரணமா வாழ்க்கை வெறுத்து போய் தான் அப்படி சென்றிருக்கும், அதை போல தான் நானும் தற்போது உள்ளேன் என ஒப்பிட்டு சோகமாக ஸ்டேட்டஸ்லாம் வச்சுட்டு வராங்க. இதுல இன்னும் சிலர் அந்த பென்குயினுக்கு காதல் தோல்வி ஏற்பட்டிருக்கும், அதுதான் காரணம் என்று சில பாடல்களை பின்னணியில ஒலிக்க விட்டு வீடியோ வெளியிட்டு வராங்க. அந்த பென்குயினால் மலை உயரத்துக்கு பறக்க முடியாது, இருந்தாலும் நடந்தே மலையின் உயரத்தை அடைய முயற்சி செய்துள்ளது என மாஸ் பிஜிஎம்லாம் போட்டு எடிட் செய்து வராங்க. இந்த வீடியோவை பார்த்த பலரும் பென்குயின் என்ன செய்கிறது, எதற்காக இப்படி செய்கிறது என்கின்ற பலவிதமான கேள்விகளை கேட்க தொடங்கிவிட்டாங்க. அந்த காட்சியை படமாக்கிய இயக்குனர் வெர்னர் ஹெர்சாக் அந்த காட்சியை பார்த்து கூறுகையில, இது ஒரு மரண தீர்ப்பு, அந்த பென்குயின் தன்னை அழிக்கும் பாதையை தேர்ந்தெடுத்து விட்டது அப்படின்னு அவர் கூறுறாரு. அதே போல இந்த வீடியோ ஏன் இப்படி திடீர்னு வைரல் ஆச்சு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ஏழுல வெளியான ஆவணப்படத்துல இந்த பென்குயின் காட்சி வந்தது. அப்போது யூடியூப் புதிதாக தொடங்கி இருந்தது. ஆனா இப்போது இருப்பது போல வேகமாக வீடியோ பரவும் வசதி அப்ப கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்துல யாரோ ஒருத்தர் என்ன பண்ணிருக்காருன்னா, டிப்ரெஸ்டு பென்குயின் என்று போட்ட போது சில ஆயிரம் பேர் மட்டும்தான் பார்த்தாங்க. ஃபேஸ்புக், ட்விட்டர் போன்றவை இருந்தாலும் அஞ்சுல இருந்து பத்து வினாடி கிளிப்புகளை ரீல்ஸ், ஷார்ட்ஸ் போல உடனே பரப்பும் தொழில்நுட்பம் அப்போது கிடையாது. மக்கள் இந்த உணர்வுல வாழ்க்கை குழப்பம், கூட்டத்தை விட்டு தனியாக போக வேண்டும் என்ற எண்ணம் அவ்வளவு ஆழமாக இருந்ததே இல்லை. ஆனா அப்பொழுது இந்த வீடியோ கிளிப்பு சின்ன அளவுல மட்டும்தான் பரவிச்சு. Instagram reels, YouTube shorts, TikTok போன்றவை பத்துல இருந்து அறுபது வினாடி வீடியோக்களை மிக வேகமா பரப்புகின்றன. அப்படித்தான் அந்த நபர் அந்த அஞ்சுல இருந்து பத்து வினாடி காட்சியை எடுத்து depressed penguin, rebel penguin, lost penguin, when life feels meaningless போன்ற உணர்ச்சிகரமான தலைப்புகளோடு போட்டார். ஒருவர் பார்த்தால் உடனே அவருடைய ஃபாலோவர்ஸ்க்கு போய்விடும். அவர்களிடமிருந்து அடுத்த ஆயிரம் பேருக்கு இப்படி வேகமாக பரவியது. இணையத்துல மீம்ஸ், ஸ்டேட்டஸ், வாட்ஸ்அப் ஃபார்வர்டாக மாறியது. இதனாலதான் பதினெட்டு ஆண்டுகள் பழைய காட்சி இப்போது கோடிக்கணக்கில் பார்க்கப்படுகிறது. இன்றைய இளைஞர்கள் மற்றும் பல வயதினரும் இப்படிப்பட்ட உணர்வுகள் தான் இருக்கிறாங்க. எல்லோரும் ஒரே வேலை, ஒரே ரொட்டீன், ஒரே பாதையில போகிறாங்க. ஆனா உங்களுக்குள்ள ஒரு குரல், இதுதானா என் வாழ்க்கை, இதற்காகவா நான் படிச்சேன், இதற்காகவா நான் உழைக்கிறேன். எல்லோரும் ஒரு பக்கம் போறாங்க, ஆனா எனக்கு அந்த பாதை பிடிக்கல, நான் தனியாக போனால் என்ன ஆகும்? இந்த குழப்பம், மன அழுத்தம், பேர்ன் அவுட் இப்போது மிக அதிகம். அந்த உணர்வுக்கு இந்த பென்குயின் சரியான உருவாக்கமாக ஆகிவிட்டது. அதனால தான் மக்கள் இது நான் தான் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை ஷேர் செய்யறாங்க. அறிவியல் ரீதியா இதை என்ன சொல்றாங்கன்னா, பென்குயின்கள் பொதுவாக ஒருபோதும் தனியாக இப்படி நடப்பதில்லை. அவை எப்போதும் கூட்டத்தோடு ஒட்டி கொண்டு உணவை தேடி கடலுக்கு செல்லும். ஆனா சில அரிதான சமயங்கள்ல திசை உணர்வு குழப்புதல், நரம்பியல் பிரச்சனைகள், பாரசைட் தொல்லை அல்லது மூளை சம்பந்தப்பட்ட சிறு கோளாறு போன்ற காரணங்களால அவை கூட்டத்தை விட்டு வெகு தூரம் செல்லலாம் அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. ஆனா இந்த குறிப்பிட்ட பென்குயின் விஷயத்துல விஞ்ஞானி டேவிட் ஏன்லி ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்றார். அதை பிடித்து மீண்டும் கூட்டத்துக்குள் விட்டாலும் அது உடனே திரும்பி அதே மலையை நோக்கித்தான் நடக்கும். அதாவது இது வெறும் தவறோ அல்லது திசை குழப்பமோ அல்ல, அந்த பென்குயின் வேண்டுமென்றே தன்னுணர்வோடு அந்த திசையை தேர்ந்தெடுத்து நடக்கிறது போல தெரிகிறது என்று அவர் குறிப்பிடுறார். இதுவே இந்த காட்சியை மிகவும் சுவாரஸ்யமாகவும் தத்துருவமாகவும் மாற்றியுள்ளது. ஏன் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பும் இந்த ட்ரெண்டிங்ல இணைந்திருக்கிறாரு என்னன்னு விரிவா பார்க்கலாம். டென்மார்க் அரசாங்கத்துக்கு உட்பட்ட கிரீன்லாந்து எங்களுக்கு தேவை என அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தொடர்ந்து பல நாட்களாக கூறி வர்றார். ஆர்டிக் பெருங்கடல்ல பெரும் பலத்துடன் உள்ள ரஷ்யா மற்றும் சீன நாடுகளிடமிருந்து அமெரிக்காவை பாதுகாக்க கிரீன்லாந்து எங்களுக்கு அவசியம், ஆனா சுயாட்சி பிராந்திய பகுதியை எங்களிடம் விற்க வேண்டும் என ட்ரம்ப் தொடர்ந்து டென்மார்க்கை பல வருஷமா கேட்டு வரார். ஆனால் டென்மார்க்கோ அல்லது நேட்டோ நாடுகளோ இதற்கு சம்மதிக்கவே இல்லை. இதற்கு பிற நாடுகள் எதிர்ப்பு தெரிவிச்சு வராங்க. இதற்காக நேட்டோ நாடுகளுக்கு பத்து சதவீத வரி விதிக்கும் அளவுக்கு கூட அவர் துணிந்து விட்டார். பின்னர் அந்த முடிவை ட்ரம்ப் வாபஸ் பெற்றார். இருந்தாலும் கிரீன்லாந்து மற்றும் ஆர்டிக் பிரதேசத்தின் மீது உள்ள விருப்பம் பற்றி ட்ரம்ப் தொடர்ச்சியா பேசி வரார். சமீபத்திய டாவோஸ் உச்சி மாநாட்டில் அதனை பற்றி பேசினார். இந்த நிலையில் தான் நேற்று வெள்ளை மாளிகையில ஏஐ தொழில்நுட்ப உதவியுடன் உருவாக்கிய புகைப்படம் ஒன்று வெளியாச்சு. அதில் எழுபத்தி ஒன்பது வயது ட்ரம்ப் பென்குயின் ஒன்றுடன் கிரீன்லாந்து நோக்கி நடந்து செல்கிறார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கு பென்குயினை தழுவுங்கள் என தலைப்பும் வைக்கப்பட்டுள்ளது. அதில் அமெரிக்க கொடியுடன் பென்குயின் செல்வது போலவும் அதனை ட்ரம்ப் அழைத்து செல்வது போன்றும் படம் ஒன்றும் உள்ளது. தொலைவில் கிரீன்லாந்து நாட்டு கொடியும் உள்ளது. இதனால கிரீன்லாந்து மற்றும் ஆர்டிக் பிரதேசம் பற்றி அவருடைய விருப்பம் இன்னும் குறையாமல் உள்ளது என்பது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. சரி, இதுல பென்குயின் எதற்கு காட்டப்பட்டுள்ளது என தெரிந்து கொள்வோம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி அதுல பென்குயின்கள் கூட்டம் ஓரிடம் நோக்கி நகர்ந்து போகும்போது ஒரே ஒரு பென்குயின் மட்டும் வேறு திசை நோக்கி பயணம் செய்யுது. இதுல பிற பென்குயின்கள் எல்லாம் உணவு மற்றும் வாழ்விற்காக கடல் அருகே இருக்கும்போது இந்த ஒரு பென்குயின் மட்டும் உணவு, கடலே இல்லாத பனிக்கட்டி, பனி மற்றும் மலைகள் இருக்கும் பகுதியை நோக்கி செல்கிறது. இதற்கு பலரும் பல்வேறு விமர்சனங்களை வெளியிட்டிருக்கிறாங்க. நமக்கு தெரியாத விஷயம் அதற்கு தெரியும் என்றும் அது ஒரு நோக்கத்துடன் தான் செல்கிறது என்றும் மன அழுத்தம், தேவையற்ற சிந்தனை கொண்ட இந்த உலகின் சிக்கல்களில் இருந்து விடுவித்து மெல்ல நடந்து போகிறது என சிலரும் தெரிவிச்சு வராங்க. அது வாழ்வில் தோற்று போன உணர்வால் எதிர்பார்ப்புகளிலிருந்து விலகி செல்கிறது. அமைதியான எதிர்ப்பு என்றும் சிலர் விமர்சனங்களை வெளியிட்டு இருக்கிறாங்க. இதனாலதான் வெள்ளை மாளிகையில பென்குயினுடன் கிரீன்லாந்து நோக்கி நடந்து சென்ற ட்ரம்ப் அப்படின்னு அந்த போட்டோவை வெளியிட்டு இருந்தாங்க. அதே போல இந்த உலகத்துல நடக்கக்கூடிய பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை, புது புது செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய தமிழ் களஞ்சியம் சேனலை பின்தொடருங்க. மேலும் இது போன்ற பல்வேறு தகவல்களை அடுத்த காணொலி மூலம் விரிவா பார்க்கலாம். நன்றி.